வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் தேர்தல் பிரச்சாரங்களை மும்முரப்படுத்தும் தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் சஜித்துடனான சந்திப்பை நிராகரித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடும் நல்லூர் தேர் திருவிழா ஆயத்த பணிகள் நிறைவு. புலம்பெயர் நாடுகளிலும் இருந்து பயணப்பட்ட பக்தர்கள். வவுனியாவில் ரணிலின் தேர்தல் மேடையை பார்வையிட்ட ரிசார்ட் சஜித்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் சர்ச்சை. கருணாநிதி பற்றி அவதூறாக பேசிய சீமான் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு. ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டுள்ள வோக்னரின் துருப்புக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நிலை கொண்டுள்ள உக்ரைனிய படைகளை விரட்ட நடவடிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். தென்னிலங்கை வேட்பாளர்களின் வடக்கு பயணங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று யாழ்ப்பாணத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச சென்று சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அவர் இன்று இரண்டு நாள் பயணமாக யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுடன் இடம்பெற இருந்த சந்திப்பை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் நிராகரித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நிமித்தம் வடமாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேர்தல் நடவடிக்கைகளுக்காகவும் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கும் ஆசி பெறும் பொருட்டு இன்று காலை யாழ் நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பேர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டையை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அத்துடன் யாழ் நாகதீப ரஜமகா விகாரைக்கு சென்று மத வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் ஆசியும் பெற்றுக் கொண்டுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் சப்பரத திருவிழா அதிகளவான பக்தர்களின் பங்கேற்போடு வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. திருவிழாவில் அதிகளவான உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளிலும் இருந்து வருகை தந்த பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நாளைய தினம் தேர் திருவிழா இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஈழத்தமிழர்களின் கலாச்சார தலைநகரான யாழ்ப்பாணத்தின் முக்கிய அடையாளமான நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழா நாளை இடம்பெற உள்ள நிலையில் அதற்குரிய ஆயத்த பணிகள் இடம்பெற்றுள்ளன. நாளை திருவிழாவில் பங்கேற்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இலங்கையின் பல பாகங்கள் மற்றும் புலம்பெயர் நாடுகளிலும் இருந்து ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள நிலையில் இன்று முதல் நாளை மறுதினம் வரை ஆலயத்தின் மேலதிகமான சிறப்பு வீதி ஒழுங்குகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் நாளைய தேர் திருவிழாவை முன்னிட்டு யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் மற்றும் யாழ் மாநகர சபை ஆகியன இந்த சிறப்பு வீதி ஒழுங்கு பரிந்துரைகளை அறிவித்துள்ளன. அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வுக்கு அமைவாக யாழ்ப்பாணத்தின் பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் இந்த புதிய நடைமுறைக்குரிய பரிந்துரைகளை அறிவித்துள்ளார். நாளை நல்லூரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூட உள்ளதால் அவசரகால வெளியேற்று பாதைகள் மற்றும் விசாலமாக வீதி பண்பாட்டு தேவை கருதி இந்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொண்ட ரணில் விக்ரமசிங்கவிற்காக எதிர்வரும் மூன்று வாரங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் குறிப்பிட்டார். அரசியல் அனுபவம் மிக்க ரணில் விக்ரமசிங்கவை இந்த ஆண்டு மக்கள் தவறவிட்டால் நாடு பொருளாதாரத்தில் சரிவை காணும் என யாழ் மாவட்ட தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது அங்கஜன் ராமநாதன் தெரிவித்தார்.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் சரியான தெரிவுகளை செய்யாவிட்டால் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றும். ஏன் மாற்றும்? இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடி ஒரு குறியீடு அப்படி பார்த்தால் ஆங்கிலத்தில் எழுத்தொன்று இருக்கு, வி என்று சொல்லி பார்த்துருக்கீங்களா? வி என்ற ஒரு எழுத்து, அது மேலே இருந்து பொருளாதார நெருக்கடியுடைய குறியீடு கீழே வந்து கடைசியை தொட்டதானே தொடக்க தான் எங்களுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லாமல் இருந்த நாங்கள் கஷ்டத்தின் உச்சத்தில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஆனால் மறுபடியும் அந்த கடைசி தொடைக்க அந்த நேரம் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி பதவி எடுத்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சாமான்கள் உறுதி செய்யப்பட்டுச்சு, மறுபடியும் வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டுச்சு, மறுபடியும் பொருளாதாரத்துல சின்ன ஒரு மூச்செடுக்கிறதுக்கான ஒரு அவகாசம் கிடைச்சது. ஆனால் இப்ப இங்க வந்துட்டுது மறுபடியும் டொப்புக்கு இன்னும் வரையில, ஒரு கொஞ்சம் தான் மேல வந்திருக்கு வீல. ஆனால் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி டேட் வந்துட்டுது.
இலங்கையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாத அரிய நேத்திரனை பொது வேட்பாளராக களமிறக்கிவிட்டு அந்த கட்டமைப்பில் காணப்படுபவர்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களுடன் பேச்சு நடத்தி வருகின்றமை அர்த்தமற்ற செயலென அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வடக்கிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச எதிர்வரும் மூன்றாம் தேதி மன்னார் மாவட்டத்திற்கான பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாகவும் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க தகுதியான சஜித் பிரேமதாசவிற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என மன்னார் பள்ளிமுனை வீதியில் இன்று கட்சியின் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ரிசாட் பதியுதீன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மூணாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வவுனியா மாவட்டத்துக்கு சஜித் பிரேமதாச விஜயம் செய்கிறார். அதே போல மாலை ரெண்டு மணிக்கு மன்னார் மாவட்டத்திற்கு விஜயம் செய்கிறார். மன்னார் மாவட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவரை வரவேற்பதற்காக, அவருடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஒன்றுபட்டிருக்கிறார்கள். கத்தோலிக்க மக்கள் அதிகமாக வாழுகின்ற இந்த மன்னார் மாவட்டத்திலே அதே போல முஸ்லிம், ஹிந்து மக்களும் சேர்ந்து வாழ்கிறார்கள். ஒற்றுமையாக வாழ்கின்ற இந்த மாவட்டத்திலே கத்தோலிக்க, ஹிந்து, இஸ்லாமிய மக்கள் ஒற்றுமையாக சஜித் பிரேமதாஸ் அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறார்கள். நிறைய பிரச்சனைகள் உள்ளவர்களாக இந்த மாவட்டம், அதாவது மீனவ சமூகம் தொடர்ந்தேர்ச்சியான பிரச்சனைகளை முகம் கொடுக்கிறது. அதே போல விவசாயிகளுக்கு பல வகையான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போல இந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய மோசமான ஆட்சியினால் ஏற்படுத்தப்பட்ட பொருளாதார வீழ்ச்சியினால் இந்த மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளில் இருந்து இந்த மாவட்டத்தை மீட்டெடுப்பதற்காக, அதே போல இந்தியாவுக்கு அருகாமையில் இந்த மாவட்டம் இருப்பதனால் கடல் போக்குவரத்து மீனவர்களுக்கு பெரிய பாதுகாப்பு பாதிப்பு ஏற்பட்டது. அதை தீர்ப்பதும் போல எவ்வாறு இந்த இந்தியாவுடைய இலங்கைக்கான உறவின் ஊடாக இந்தியாவுக்கும் மன்னாருக்குமான ஒரு பாதையை அமைப்பது, எதிர்காலத்திலே பாலத்தை போடுவது, அதே போல கப்பல் சேவையை ஆரம்பிப்பது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். எனவே அவருடைய வருகை மூன்றாம் தேதி வருகின்ற பொழுது அவரை சம்பந்தமாக தெளிவாக தெரியப்படுத்துவார். சிங்கள மக்களை சந்தோஷத்தோடு நிம்மதியாக அவர்களுக்குரிய தேவைகள் தீர்வுகளை வழங்குவார் என்ற நம்பிக்கை இருக்கு. விளங்கிக் கொள்ளணும். நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நண்பர் அரியநேந்திரன் வெல்ல முடியாத ஒருவர், அவரை கொண்டு வந்து குரு, அதாவது குரு எங்கட மார்க்கத்தில் சொல்ற குர்பான் கொடுக்கிறது, எல்லாருமா சேர்ந்து ஹஜ்ஜு பின்னால் வந்தா குர்பான் கொடுக்கும். அந்த மாதிரி அந்த மனுஷன் பாவம், அவரை கொண்டு வந்து பொது வேட்பாளர்னு போட்டுட்டு ஒருவர் ரணிலோட பேசுறாங்க, இங்கால சஜித்தோட பேசுறாங்க, அங்கால இங்கால பேசுறாங்க அப்படின்னா அது அர்த்தம் எனக்குன்னா விளங்கி இல்லை. அல்ல தமிழ் மக்கள் ஏமாந்துடக்கூடாது. ரொம்ப நொந்து போன ஒரு சமூகம் தமிழ் சமூகம். இன்னைக்கு உரிமைகளை பத்தி பேசுறாக்கள் பிள்ளைகள் லண்டன்லையும் கனடாலையும் அமெரிக்காலையும் நல்ல நல்ல ப்ரொஃபசர்ஸா, பிஹெச்டி ஹோல்டரா, டாக்டர்ஸா, இன்ஜினியர்ஸா இருக்கிறாங்க. ஆனா இங்குள்ள மீனவர்களும் கஷ்டப்பட்டவர்களும் யுத்தத்துக்கு பிள்ளைகளை கொடுத்தவங்களும் போராளிகளும் இன்னைக்கு சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம, எனக்கு தெரியும் இப்ப காலையில நான் இந்த பகுதியில இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க நோயாளிகளாக, கேட்க பார்க்க ஆள் இல்லாம, கை இல்லாம, கண் இல்லாம, கால் இல்லாம இருக்கிறாங்க. எனவே அந்த மக்கள் புத்தி சாதுரியமாக யார் இந்த நாட்டுக்கு இருக்கிறதுக்குள்ளே நல்ல, இருக்கிறதுக்குள்ளே யார் நல்ல, அரியநேந்திரனால இந்த நாட்டை செய்யலுமா, நம்முடைய பிரச்சனையை தீர்க்கலுமா, மூளை ஜனாதிபதியா வரையலுமா, எல்லாத்தையும் வச்சு முடிவெடுங்க.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிசார்ட் பதியுதீன் வவுனியாவில் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சாரம் இடம்பெறவுள்ள பகுதியை பார்வையிட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக செயற்படுகின்றாரா எனவும் பொதுமக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
வவுனியா வைரவபுளியங்குளம் யங்ஸ்டார் மைதானத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டம் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த ஏற்பாடுகள் இடம்பெறும் இடத்திற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் அவற்றை பார்வையிட்டிருந்ததுடன் அங்கு நின்ற சிலருடன் உரையாடியும் இருந்தார். ஏற்கனவே ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என அறிவித்திருந்த நிலையில் குறித்த இடத்திற்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்ட ஏற்பாடுகளை பார்வையிட்டமை அவரது ஆதரவு யாருக்கு என சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ரிசார்ட் பதியுதீன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக செயற்படுகின்றாரா என பொதுமக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இருப்பினும் நாளை மறுதினம் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் இதே இடத்தில் இடம்பெறவுள்ளதால் பார்வையிடச் சென்றதாக ரிசார்ட் பதியுதீன் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்னவின் கருத்துக்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளது.
வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க இலங்கைக்கு வருவதை தடுக்கும் நோக்கில் வலையொலி இணைப்பொன்றுக்கு அச்சுறுத்தும் வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பாக முறைப்பாடு செய்யும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு தேசிய மக்கள் சக்தி அரசியல் சபை உறுப்பினர் சுனில் ஹந்துன்நெத்தி கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அதில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாக்களிக்க இலங்கைக்கு வர வேண்டாம் என புலம்பெயர் தொழிலாளர்களை தையத்து சேனாரத்ன அச்சுறுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பல மில்லியன் புலம்பெயர் தொழிலாளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் அறிக்கைகளை வெளியிடுவது சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை உறுதிப்படுத்துவதற்கு தடையாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை தபால் மூலம் மக்களுக்கு விநியோகிக்க முடியும் எனவும் அதற்கான வசதிகள் செய்து கொடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக விநியோகிப்பதற்காக ஊர்வலங்கள் அல்லது ஊர்வலங்களில் மக்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு சில வாரங்களே உள்ள நிலையில் தேர்தல் பரப்புரைகள் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளன. இதே நேரம் நாளாந்தம் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றது. இவ்வாறான நிலையில் தேர்தல் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக விநியோகிப்பதற்காக ஊர்வலங்கள் அல்லது ஊர்வலங்களில் மக்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறு செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் போது இசைக்கருவிகள் மற்றும் காட்சி பலகை பயன்படுத்தக்கூடாது எனவும் தேர்தல் காலத்தில் அரசியல் செய்திகள் மற்றும் கட்டுரைகள், விளம்பரங்கள் போன்றவற்றை அரசு அல்லது அரசு நிறுவனங்களின் செலவில் வெளியிடக்கூடாது எனவும் அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அரசு அதிகாரிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் பாடசாலைகள், அரசு அலுவலகங்கள் போன்ற எந்த ஒரு நிறுவனத்திலும் வாக்கு கேட்கவோ துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கவோ விளம்பர பலகைகளையோ அல்லது விளம்பரங்களையோ காட்டவோ கூடாது என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை தபால் மூலம் மக்களுக்கு விநியோகிக்க முடியும் எனவும் அதற்கான வசதிகள் செய்து கொடுக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்கள், பிரச்சார அறிக்கைகள் மற்றும் ஏனைய ஆவணங்களை தபாலினூடாக மக்களுக்கு இலவசமாக விநியோகிக்கலாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க கூறியுள்ளார்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவியில் இருந்து ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்னவ விலகுமாறு சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் சட்டத்தரணிகள் சபையில் தீர்மானம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்ன பணத்தை தவறான முறையில் பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜப்பானின் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனமான ஜெய்கா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் ஊழலுக்கு எதிரான திட்டமொன்றிற்கான விலை மனுக்களை கோரிய நிலையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சமர்ப்பித்த யோசனையை தொடர்ந்து இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஏலம் எடுப்பதிலும் ஒப்பந்தங்களில் ஈடுபடுவதிலும் வெளிப்படைத்தன்மையின்றி செயற்பட்டமை தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்யா நவரத்ன, உபத்தலைவர் நலிந்த இந்ததிஸ்ஸ, ஜனாதிபதி சட்டத்தரணி ஷவீந்திர பெர்னாண்டோ, சட்டத்தரணி நுவாண்டி அல்விஸ் மற்றும் சட்டத்தரணி ரஷ்மினி இந்ததிஸ்ஸ ஆகியோர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக ஆராய ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்ட நிலையில் கௌசல்ய நவரத்ன வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட தவறியமை கண்டறியப்பட்டது. இதனையடுத்து அவரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடக்கில் தேர்தல் பிரச்சாரங்களை மும்முரப்படுத்தும் தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் சஜித்துடனான சந்திப்பை நிராகரித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடும் நல்லூர் தேர் திருவிழா ஆயத்த பணிகள் நிறைவு. புலம்பெயர் நாடுகளிலும் இருந்து பயணப்பட்ட பக்தர்கள். வவுனியாவில் ரணிலின் தேர்தல் மேடையை பார்வையிட்ட ரிசார்ட் சஜித்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் சர்ச்சை. கருணாநிதி பற்றி அவதூறாக பேசிய சீமான் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு. ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டுள்ள வோக்னரின் துருப்புக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நிலை கொண்டுள்ள உக்ரைனிய படைகளை விரட்ட நடவடிக்கை. இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.